தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்காக ஒரு திருக்குறள் வினாடி வினா போட்டியானது நடைபெற உள்ளது. இதை தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இதனுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, தமிழ் மொழி அறிவினை மேம்படுத்துதலும் தமிழ் பண்பாடு மற்றும் இலக்கிய செல்வத்தை தமிழ் உலகுக்கு வெளிப்படுத்துவதும் இதனுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதனுடைய விதிகள்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, முதல் நிலை மாவட்ட அளவில் 50 வினாக்கள் கொண்ட எழுத்து தேர்வாக இது நடக்கும். இறுதிப் போட்டி மாநில அளவிலான இறுதிப் போட்டி, அது 4 நிலைகளாக நடைபெறும். இதில் இறுதிப் போட்டியில் பங்கெடுக்கக்கூடிய அனைத்து குழுவினருக்கும் பரிசுத்தொகை பணமாக வழங்கப்படும். முதல்நிலை தேர்வானது மாவட்ட அளவில் நடைபெறும். 50 வினாக்கள் அங்கே இருக்கும். இதற்கான இடம் அந்த மாவட்டங்களுடைய தேர்வு செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். இதனுடைய தேர்வு தேதியானது 21/12/2024 சனிக்கிழமை அன்று நடைபெறும். நேரம்னு பார்த்தோம் அப்படின்னம்னா மதியம் 2 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் என்ன செய்யும் அப்படின்னா நடைபெறும். வினாக்கள் 50 வினாக்கள் இருக்கும். 50மே கொள்குறி வகை வினாக்களாக இருக்கும். இந்த தேர்வின் பொழுது இதில் பங்கெடுக்கக்கூடிய போட்டியாளர்கள் ஸ்மார்ட் ஃபோன், ஸ்மார்ட் வாட்ச் அப்படிங்கிற எந்த விதமான பொருட்களையும் அணிந்து கொண்டிருக்கக்கூடாது. அந்த போட்டியாளர்களில் விழி சவால் மாற்றுத்திறனாளிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஸ்கிரைப் தனியாக ஒருத்தவங்களை என்ன செஞ்சுக்கலாம்னா விதிகளின்படி நியமிச்சுக்கலாம். கூடுதலாக அவங்களுக்கு மட்டும் 1 மணி நேரம் 20 நிமிடம் வழங்கப்படும். இதில் சிறந்த மதிப்பெண் பெறும் 9 நபர்கள், அதாவது 3 குழுக்கள், ஒரு குழுவுக்கு 3 பேர் வீதமாக 9 பேர் அடுத்த நிலைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னம்னா அவங்க தேர்வு செய்யப்படுவாங்க. மாநில அளவிலான போட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 4 நிலைகளில் நடைபெறும் அப்படின்னு பார்த்தோம். தொடக்க நிலை அப்படிங்கிறது 25 கொள்குறி வகை வினாக்களாக இருக்கும். இதில் தமிழ்நாடு முழுவதும் மொத்தம் 38 மாவட்டங்களிலிருந்தும் அணிகள் பங்கெடுப்பாங்க. அதில் 40 இடங்கள், முதல் 40 இடங்கள் பிடிக்கக்கூடிய அணிகள் என்ன செய்வாங்கன்னா அடுத்த நிலைக்கு போவாங்க. காலிறுதியில் 50 வினாக்கள் இருக்கும். ஆனால் இந்த 50 வினாக்களும் ஒரே ஒரு வார்த்தையில் பதில் சொல்லக்கூடிய வினாக்களாக இருக்கும். அரையிறுதி 4 சுற்றுகள் என்ன செய்வா அப்படின்னா நடத்தப்படும். இறுதி போட்டிக்கு தமிழ்நாடு முழுவதிலும் வந்த 6 அணிகள் அவங்க தேர்வு செய்யப்படுவாங்க.
இறுதிப் போட்டி 28/12/2024 அன்று விருதுநகரில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெறும். இதில் 6 அணிகள் பங்கெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா, இறுதிப் போட்டியில் முதல் இடம் பிடிக்கக்கூடிய அணிக்கு 2 லட்சமும், இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடிய அணிக்கு 1.5 லட்சமும், மூன்றாம் இடம் பிடிக்கக்கூடிய அணிக்கு 1 லட்சமும் பரிசு தொகையாக வழங்கப்படும். மற்ற அணிகள் இருக்காங்கல்ல, இறுதிப் போட்டிக்கு போன 4, 5 மற்றும் 6ஆம் இடம் பிடித்த அணிகளுக்கு தலா 25,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக, ஊக்கப்பரிசாக என்ன செய்யணும், வழங்கப்படும். இவை தான் இந்த வினாடி வினா போட்டிக்கான பாடத்திட்டம்.